ஆயிரம் ரூபாய்க்கு கூட இல்லை, வேணாம். பெட்ரோல் கையிருப்பில் இல்லை.
இலங்கையில் மீண்டும் எரிபொருள் வரிசையா? இஸ்ரேல் போர் காரணமாக விலை உயரும் அச்சமா? எரிபொருள் நிலையங்களில் மக்கள் வரிசையில் நிற்பது ஏன்? வாருங்கள், இன்றைய காணொலியில இதைத்தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நாங்க எங்க இருக்கோம்னு சொன்னால் பரந்தன்ல இருந்து கிளிநொச்சிக்கு போய் கொண்டிருக்கோம். உங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டு நாட்களாக petrol தட்டுப்பாடு காரணமாக எல்லா எரிபொருள் நிரப்பு நிலையங்களையும் மக்கள் வரிசையில் நிற்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். இப்ப paranthan சந்தியில இருக்கிறோம்.
பரந்தனில் இருக்க ஐஓசியில் பார்த்தீங்கன்னா வாகனங்கள், பைக்குகள் எல்லாம்
paranthan சந்தியிலிருந்து நாங்க kilinochchi பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். பரந்தன்ல புதிதாக திறக்கப்பட்ட paranthan லங்கா ஐஓசி தான் போய் கொண்டிருக்கோம்.
பழையபடி வரிசையில் நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க.
இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் மக்கள் அதிக அளவுல வரிசையில் நிற்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவுல desal வாகனங்கள் மற்றும் ஆட்டோக்கள், பைக்குகள் இந்த இடத்துல வரிசையில நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்ப நாங்க நிக்கிறது பரந்தன்ல எஸ் கே நாதன் எரிபொருள் நிரப்பு நிலையத்துல. kilinochchi பரந்தனை அண்டி இருக்கிறவர்கள் உடனே எரிபொருள் தட்டுப்பாடு அல்லது விலை உயர்வு என்ற உடனே உடனே கேன் கேனாக எல்லாரும் வந்து கொள்வனவு செய்துட்டு போயிடுவாங்க. அதுக்கு பிறகு வாரவங்க ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வாங்கணும் என்றாலும் பல மணி நேரம் காத்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு அவல நிலை ஏற்பட்டு கொண்டிருக்குது. அதுவும் அஞ்சூறு ரூபாய்க்கு மட்டும் தான் தருவோம், ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும் தான் தருவோம் அப்படின்னு ரூல்ஸும் போட்டுருவாங்க. இப்போ ஒரு பவுசர்ல petrol வந்திருக்குது. petrol வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே இந்த இடத்துல அதிக அளவினால கூட்டம் கூட்டமா வந்து ஓகே, எல்லாரும் முண்டி அடிச்சு கொண்டு கேன் கேனா தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆஹ் இப்படி உடனே petrol பவுசரை பார்த்த உடனே அந்த கூட்டம் கூட்டமா வர இது வந்து இருவ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் petrol வாங்குறதுக்காக வேண்டி எல்லாரும் முண்டி அடிச்சு கொண்டு கேன் கேனா தூக்கிட்டு போறாங்க. இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் நிறைய பெண்களும் இந்த இடத்துல நிக்கிறாங்க. அதனால தான் நாங்க வீடியோ மறைச்சு போட்டுருக்கோம். அது மட்டும் இல்லாத பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இப்படி போய் petrol வாங்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அந்த இடத்துல கழிச்சு கொண்டிருக்கிறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
முகம் காட்ட மாட்டேன், முகம் காட்ட மாட்டேன்.
இப்ப நாங்க நின்று கொண்டிருக்கிறது kilinochchi கரடிப்போக்குல இருக்கிற எரிபொருள் நிலையம். இங்க பாத்தீங்கன்னு சொன்னால் எந்த ஒரு வரிசையும் கிடையாது, எந்த ஒரு வாகனமுமே இல்லை. இங்க petrol ஃபுல்லா முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
இப்போ தொடர்ந்து நாங்கள் kilinochchi ஏ நைனில் போய் கொண்டிருக்கிறோம். கொழும்பு பஸ்ஸுகள்லாம் போய் கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இது Kilinochchi United Fuel Mart police station பக்கத்தில் இருக்கிற எரிபொருள் நிரப்பு நிலையம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிகளவு ஆட்டோக்கள் மற்றும் பைக்குகள் வரிசையில் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இதில் குறிப்பிட்ட அளவு petrol மட்டும்தான் கொடுப்பதாக சொல்லப்படுது.
அதே போல்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இருக்கிறது kilinochchi கேபிகே ஐஓசி petrol நிலையம். இது கிளிநொச்சியில் புதிதாக திறக்கப்பட்ட ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசல் வாகனங்களும் வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரத்தில் பெட்ரோலுக்காக பைக்குகள் போலிங்கில் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த வரிசையில் தான் நானும் நிற்கிறேன். இதுல இருந்து தான் petrol அடிச்சுட்டு போகணும். இஸ்ரேல் ஈரான் மோதல் மீண்டும் உலக சந்தையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன் தாக்கமாக எரிபொருள் விலை உயரும் என்ற அச்சம் இலங்கையிலும் பரவி இருக்கிறது. குறிப்பாக வடமாகாணத்தில் உள்ள எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் அதிகாலை தொடக்கம் இரவு வரை வரிசையில் நின்று எரிபொருள் வாங்குவதற்காக காத்திருக்கும் காட்சியை பார்க்கக்கூடியதாக உள்ளது. இந்த நிலைமை இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்பட்ட எரிபொருள் வரிசைகளையும் அரசியல் மாற்றங்களையும் நினைவூட்டும் வகையில் உள்ளது.
petrol கையிருப்பில் இல்லை, petrol அவுட் ஆஃப் ஸ்டாக், டீசலும் கையிருப்பில் இல்லை அப்படின்னு போர்டு போட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் லங்கா ஐஓசி.
இப்போ பார்த்தீங்கன்னா நானும் petrol அடிச்சிட்டேன். எனக்கு எவ்வளோக்கு அடிப்படுதுன்னு பார்க்கலாம். ஓகே, எனக்கு ஒரு ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு petrol அடிச்சிருக்கிறாங்க. சரி, இப்போ தொடர்ந்து நாங்கள் அடுத்த petrol செட்டுக்கு போய் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கரடிப்போக்கில் இருக்கும் எரிபொருள் நிரப்பு நிலையம். இதில் நீண்ட வரிசை, கிட்டத்தட்ட அந்த வரிசையில் ஒரு ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டோர் அந்த வரிசையில் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
கொஞ்சம் முதல்ல kilinochchi கேபிகே ஐஓசி petrol நிலையத்தில் சனம் இல்லாமல் இருந்துச்சு. பிறகு நான் வரும்போது அங்கே மீண்டும் வரிசையில் இருந்தது. சரி, பிறகு வந்து நாங்கள் petrol அடிக்கொண்டு இந்த இடத்துல வந்திருக்கோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு வெறும் ஐநூறு ரூபாய்க்கு மாத்திரமே petrol கொடுப்பதாக சொல்லியிருக்கிறாங்க.
அழகாக தானே இருக்குங்க, எடுங்க. ஆயிரத்தி அஞ்சூறு போடுங்க. எவ்வளோ? அஞ்சூறு ரூபாய்க்கு போடுங்களா?
அஞ்சூறு ரூபாய்க்கு தான் போடுவோம்.
அடப்பாவிகளா,
அஞ்சூறு தான்,
ஆயிரம் ரூபாய்க்கு போட மாட்டீங்களா?
அஞ்சூறு தான் எல்லாருக்கும் அஞ்சூறு.
சரி
சரி.
இது பார்த்தீங்கன்னா kilinochchi கரடி போக்கில் இருக்க எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் காணப்படும் வரிசை.
கிளிநொச்சியின் இன்றைய நிலவரம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க எவ்வளோ ஆட்கள் உண்டு.
காணக்கூடிய இருக்கிறது.
இதுலேயும் அப்படித்தான் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டவர் இந்த இடத்துல வரிசையில் நிற்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
பெரிய ஒரு கோலம் காணப்படுது.
மத்திய கிழக்கு நாடுகளில் நடைபெறும் ஒரு போரின் அதிர்வெண் ஆயிரம் கிலோமீட்டர் தாண்டியும் இலங்கையில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் மக்கள் வரிசையில் நிற்பது உண்மையிலே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. என்னை மட்டுமல்ல, எமது வாழ்க்கை முழுவதும் உலக அரசியலின் கீழ் ஆட்டிக் கொண்டிருப்பதை இந்த நிலைமை நினைவூட்டுகிறது. kilinochchi மற்றும் paranthan பகுதிகளில் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் நிலவரத்தை நாங்கள் இந்த காணொலியில பதிவு செய்திருக்கிறோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே போன்று மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.